சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ. ப்ரைஸ் வந்து வெறும் நானூறுரூபா. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது வந்து வைலட் கலரில் உங்களுக்கு முந்தானி. உங்களுக்கு சாரீ வந்து பிங்க் கலர் சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க் கலர் சாரீ. வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. சில்க் காட்டன் மெட்டீரியல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க் இருக்குது, ஜரிகை ஒர்க். ரொம்ப சூப்பரான ஒரு முந்தானியும் கொடுத்துருக்கு இந்த சாரீக்கு. டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோல்டன் கலர் சாரீங்களா? செக் பண்ணுறேன் மேம். இந்த சாரீ பாருங்கள், பிங்க் வேறு லெவல் சாரீ. வெறும் நானூறு. இந்த லைவ்ல நீங்கள் பார்க்குறதும் சரி, வீடியோஸில் பார்க்குறதும் சரி, வெறும் நானூறுரூபா கலெக்ஷன். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. முந்தானி பார்க்கும்போதே இந்த சாரீ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். அவ்வளோ சூப்பரான ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு சாரீ ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். வெறும் நானூறுங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் போடுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக போயிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது மேம். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு dark pink with blue colour காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் வந்துடும். சாரீ ஃபுல்லாக சில்வர் ஜரிகை செக்குடு பேட்டர்ன். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகும்னு. கண்டிப்பாக எட்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வரும் சாரியோட ப்ரைஸு. நான் ரொம்ப ரொம்ப ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன் இந்த சாரீ. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சாரீஸ் கிடைக்கும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நான் திரும்ப சொல்லிட்டேன். அப்புறம் லேட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாரீ கிடைக்காம போயிடும். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதே செக்குட்லேயே வேறு கலர் ஒன்று. ஆ சூப்பர். கனகாமர கலருங்க வித் ப்ளூ கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருக்குது பாருங்க. செக்குடு பேட்டர்ன் தான், ரொம்ப நீட்டாக இருக்கும். முன்ன பார்த்தது சில்வர் ஜரிகை, இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகை. சூப்பராக இருக்குங்க. வெறும் நானூறுரூபா மட்டும்தான். த்ரீ டபுள் நைனுக்கு இந்த மாதிரி ஒரு சில்க் காட்டன் உங்களுக்கு பிரிண்டிங் சாரீ நார்மலாக டெய்லி வியர் சாரீ வாங்கணுன்னாவே முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வரும். உங்களுக்கு வெறும் நானூறுரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு காட்டன் சாரீ கிடைக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அது ஃபங்க்ஷன் வியர்க்கே கட்டலாம் இந்த காட்டன் சாரீஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆப்போசிட் சைடில் இருக்க ப்ளூ அண்டு ரெட்டுங்களா? அது பிங்க்குங்களா? அது டேமேஜ் சாரீ. உங்களுக்கு ஆஃபரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
டேமேஜ்
ஆமாம், முந்தானிங்களா?
தம்பி காமிச்சா.
இது பார்த்தீங்க அப்படின்னா முந்தானியில் வந்து இந்த மாதிரி ஜரிகை இல்லைங்க. வெறும் முந்நூறுரூபா தான். உங்களுக்கு வேணால் எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸில் வருது இல்லைங்களா பார்டரு, அதை அப்படியே ஒன் சைட் பார்டரை கட் பண்ணி வேணால் நீங்கள் அப்படியே இங்கே தைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக சாரியாக வியர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை என்னால் அந்த அளவுக்கு ஆல்ட்ரு பண்ண முடியாது அப்படின்னாலும் ஒன்றுமே இஷ்யூ இல்லை. நீங்கள் இதை இப்படி மடிப்பு எடுக்கிறீங்க இல்லைங்களா, அப்படி மடிப்பு எடுக்கும்போது இங்கே இந்த இடத்துல ஒரு பின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மடிப்பு வெளியில் தெரியாது. அந்த மிஸ்டேக்கு முந்தானி கிட்ட தான் வருது. அதனால எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை. அதுவுமே நம்ம மடிப்புக்குள்ளே போகிற இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? வெறும் முந்நூறுரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. முந்நூறுரூபா மட்டும்தான். ஒரே ஒரு சாரி தான் இருக்குது.
மடக்கலாம்.
நானே எடுத்துக்கலான்னு கூட தான் பார்க்குறேன். நல்லா இருக்குல்ல கலரு?
ம்.
சூப்பராக இருக்குங்க டிசைன். முந்நூறு. டேமேஜ் இருக்கிறனால தான் உங்களுக்கு ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்.
ஃபோட்டோ எடுக்கலாம். வேணாம்.
அது யாராவது எடுத்துப்பாங்க, அப்படின்னா நானே எடுத்துப்பேன். நல்லா இருக்குதுல்ல மேம்? கோல்டன் கலர் கேட்டிங்கல்ல, இது பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரும் ஒரு கோல்டன் இஷ்யூ மிக்ஸ் பண்ண மாதிரி மேம். உங்களுக்கு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. சூப்பராகவே இருக்குது. நேவி ப்ளூ கலர் முந்தானி ஜாக்கெட், ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன். மைல்டாக இங்கே கொஞ்சம் லைட்டாக ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதனால தான் வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சில்க் காட்டன் யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கும். ஷிப்பிங் கண்டிப்பாக வருங்க. ஓகேனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஷிப்பிங் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஃப்ரீ கேட்குறீங்க, ஒரு சாரிக்கெலாம் கண்டிப்பாக ஃப்ரீ பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சாரிக்கு நாங்களே ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் போடுவோம், அப்போ தான் இருக்கும். நீங்கள் ரேட் கம்மியான சாரிக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது.
தூவுடா தூவு. என்னது என்னது? தங்கம் இங்க தங்கம் இருக்குமா? உடையணுமா? மம்மி கண்ணாடி, கோல்டன் கண்ணாடி.
இந்த அடுத்த சாரி
முடியாது.
மறந்துட்டியா? நான் எடுத்து போடுவேன்னு பார்த்துட்டு இருந்துக்கிறேன். எனக்கு தான் வரணும்.
இதுவா?
மடிச்சுக்கலாம். இல்லை இல்லை, என்கிட்ட தான் வரணும்னு. சூப்பரான ஒரு மல்மல் காட்டனுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மல்மல் காட்டன். இது பாருங்க, முந்தானி பிளவுஸ்லாம் நான் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும்.
நீங்க அனுப்புவா ரெண்டு
<laughs>
ஃபேன்சி சாரியும் இப்படி காமிச்சிடலாம், கையில் வச்ச மாதிரி ஃபேன்சி சாரி.
எப்போ சோறு இருக்குதா?
ம், பச்சரிசி சாப்பாடு இருந்துச்சு
எவ்வளோ இருந்துச்சு?
கொஞ்சம்.
கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கு சோறு இல்லைன்னா போய் என்ன செய்யலாம்? பையன் வேறு என்ன பண்ணுன்னு தெரியல. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு லெனின் காட்டனும் மல்மல் காட்டனும் மிக்சிங், ரொம்ப சூப்பரான ஒரு பிரிண்டிங் காம்பினேஷனில் கொடுத்துருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூபா மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கோல்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி தாங்க இருக்குது. காப்பர் கலரு, ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவுமே இதே டிசைன் தான். ஓகேங்களா? வெறும் நானூறுரூபா தாங்க ஆஃபரில். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் எடுக்க முடியாதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த பத்து நிமிஷம் வச்சுட்டு ரொம்ப தூக்கி அந்த பக்கம் போட்டு ஃபோட்டோஸ் பிடிக்கிறோம்ல.
இல்லைலா, இதா இது வந்து ரிட்டன் சீலைக்கு அன்றைக்கி ஒரு சீலை வந்துச்சுல்ல.
ஏய் இன்னும் சொல்லவே இல்லை.
ஆர்டரா? ஆர்டராண்டா சொல்லலாம், கஸ்டமர்கிட்ட சொல்லிக்கலாம். ஆர்டரா? சரி, புக்கிங் போட்டாங்கன்னா சொல்லலாம். அது ரிட்டன் சீலை தான்.
இப்போதான் இப்போதான் கேட்டாங்க, ரிப்ளை பண்ணேன். இந்த சாரீ பிடிச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கனகாமர கலர் சாரீ, சாரீ ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க். வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு orange colour saree with green colour காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தானி jacket, orange colour silk cotton. வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாரீஸ் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சாரீ, க்ரீன் முந்தானி ஜாக்கெட் தான். சூப்பராக இருக்குது. எனக்கு ரெட்டு ஆரஞ்சு இந்த மாதிரி வேணாம், பட் ஆனால் இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கலர் ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குது கனகாமர கலர். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு சாஃப்ட் காட்டன் வித் த்ரெட் ஒர்க்கும் இருக்குது, ஜரிகை ஒர்க்கும் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ.
நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வந்துடும். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டனுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை பழ கலரும் ஒரு பர்பிள் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு. Full and full thread work இருக்கும். முந்தானி ஜாக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ரன்னிங். சந்தியா அந்த நூல்லாம் மட்டும் பிச்சு போடு. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், எல்லாருமே ஆன்லைனில் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு டார்க் பர்பிள் கலரும் லாவெண்டர் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஷர்ட் தான். க்ரீன் முந்தானி ஜாக்கெட்டோட சூப்பராக இருக்குங்க. சில்க் காட்டனில் நிறைய பேர் கலெக்ஷன்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சில்க் காட்டன் நீங்கள் போடுறதே இல்லை, சில்க் காட்டன் சாரீஸ் மாதிரி காட்டுங்க, இல்லைன்னா காட்டன் சாரீஸ் காட்டுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே அதுவும் வெறும் நானூறு ரூபாயில் காட்டன் சாரீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு seven fifty, six fifty, eight ஃபிஃப்டிலேருந்து thousand two hundred வரைக்கும் வரக்கூடிய சாரீஸ் தான். இங்கே அதுவே இந்த பக்கம்
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் சில்க் காட்டன் சொல்லலாம். சில்வர் ஜரிகையில் ஒரு பீகாக் டிசைன், ரொம்ப சூப்பரான ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்னு சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சீரியல்ஸ்லலாம் கூட நிறைய நல்லா பாப்புலரான ஒரு சாரீ தான். ஓகேங்களா? இப்போ ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வெறும் நானூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். Green with silver colour combination, green and red சாரியா இது பாருங்கள்.
மேல போ.
Green with maroon colour combination சூப்பராக இருக்குது. இன்னொரு க்ரீன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனும் இருக்குது. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
பழைய பெட்டி என்ன பண்ணுறது?
ஃபோட்டோ பிடிச்சனா அந்த க்ரீன் ரெட்டு.
இதுவா? அருணே, ஹோம்ஒர்க் செய்யலையா?
அருணே ஹோம்ஒர்க் செய்யறனே.
செய்யணும். உனக்கு இது போட்டு
டிவியில் மூழ்கிட்டு இருக்கிறான்.
சரிம்மா, மணி ஒன்பதாவதுரா.
டேய், ஹோம்ஒர்க் செஞ்சுப்புடு. இப்போ பாரு.
போயிட்டு என்ன செய்வாங்க?
செய்ய சொல்கிறப்ப அப்புறம் செய்ய மாட்டான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்க இந்த சில்க் காட்டன் சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன். நிறைய பேர் காட்டன் கேட்டுகிட்டே இருந்ததுனால உங்களுக்காக ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நானூறு ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. அது க்ரீன் வித் ரெட் பார்டர் ரொம்ப நல்லாவே இருக்குங்க சாரீ. இன்னும் உனக்கு ரெண்டு எடுத்துறேன்.
ம் நீ எடுத்துட்ட, நான் உன்னதான் எடுத்தேன்.
நல்லா சூப்பரான சாரீங்க. ஃபுல்லாகவே கொடி டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து முந்தானி, பிளைனான ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு தாமரைப்பூ டிசைன், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஜரிகை ஒர்க் தான். ஆனாலும் வெறும் நானூறு ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாமே வாட்ஸ்அப்க்கு எனக்கு மெசேஜ் பண்ணும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகும். அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாரீஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஷாப் அட்ரஸ் இளம்பிள்ளையில் இறங்குனீங்க, சேலம் இளம்பிள்ளை, இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கடை தள்ளவுன்னே நம்ம கடை தான். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் நேரில் வர முடிகிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் நேரில் பார்த்து வாங்கிக்கலாங்க. ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சூர்யா அருண் எங்க உட்காந்துட்டு இருக்கிறான்? இங்க உட்காந்து இங்க வந்து உட்கார சொல்லு. இங்க இங்க வந்து உட்காந்து பாரு.
சூப்பரான ஒரு Rama green colour silk cotton saree.
ம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் வீவிங் தாங்க. சாரீ ஃபுல்லாகவுமே த்ரெட் வீவிங் தான். ரொம்ப சூப்பரான ஒரு silk cotton saree, full and full work இருக்கும், த்ரெட் ஒர்க்கு, முந்தானி ஜரிகை ஒர்க்கு, மற்ற எல்லா இடமுமே த்ரெட் ஒர்க்கு. வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வந்துடும். பார்டர் வந்து கோர்வை பார்டர், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ. இது வந்து முந்தானி டிசைன், ப்ளவுஸ் வந்து பிளைனாக உங்களுக்கு வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் தான். ரொம்ப சூப்பரான ஒரு காட்டனு. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட்டாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு green colour silk cotton saree, three D ஜரிகை ஒர்க்கில் பண்ணியிருக்கு. உங்களுக்கு மூணு கலர் ஜரிகை மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரே சாரியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் லைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும், அதுதான் மிஸ்டேக்கு. அதனால தான் வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக கலெக்ஷன் கிடைக்காது.
வெளியே வந்து அதுக்கு வெளியே வந்து அதுக்கு வெளியே வரா அதுக்கு பத்து வெளியே வரா.
சூப்பரான ஒரு க்ரீன் கலருங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காதுங்க திரும்ப.
உண்மையிலேயே.
ஏன் வச்சிருக்காரு?
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஸ்டேக் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிழிஞ்சிருக்கு பாருங்கள், முந்தானிக்கு மேலே கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. அதனால் இந்த சாரியோட இந்த செக்குடு பேட்டர்னோட ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூறுரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சாரீ இருக்குது. வித் ப்ளவுஸ்லாம் வந்துருங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு சில்வர் ஜரிகை சாரீ, ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி ஒரு ப்ளூ ஷேடு, சில்வர் ஜரிகை ஒர்க்கு. முந்தானி ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டான பிங்க் கலர்லேயே வந்துடும். ப்ரைஸ் வந்து கேட்டிங்கன்னா வெறும் நானூறுரூபா தாங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிவிட்டு அப்புறமா கேட்டிங்கன்னா இந்த சாரீ கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுக்கே தெரியும் இந்த சாரீலாம் மார்க்கெட்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. எட் எட்நூறுபாயிலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு நார்மலாக எளம்பிள்ளை ஹோல்சேல் ஷாப்லேயே. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு கல்யாணி காட்டனுங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கல்யாணி காட்டன், டார்க் நாவப்பழ கலரில் சூப்பரான த்ரெட் வீவிங்கில் கொடுத்துருக்கு. அதுவும் வெறும் நானூறு ரூபாய்க்கு கல்யாணி காட்டன். கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். சின்னதுப்பா வந்து பார்சல் மாதிரி கொண்டு போணுச்சா இல்லை
சக்தியே தான் கொண்டு போனோம்.
வந்துருச்சு அதுக்குள்ளே? சின்ன
பார்சல் இருக்குது என்னங்க தான் சின்னது.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான saree collections. Next one honey கலருங்க. சில்க் காட்டனில் சூப்பரான ஒரு ஹனி கலர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வரும். இதை காட்டி முடிச்சுட்டு நீ சொன்ன மாதிரி இது கொஞ்சம் காட்டலாம், அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம் மாட்டி போடுறாங்க.
இல்லை இல்லை சரியாக தான் போகிறோம். சூப்பரான ஒரு டிசைனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சில்க் காட்டன் சாரீ. ஒரு மைல்டாக சின்னதாக ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதனால தான் வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
சூப்பராக இருக்கு.
ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரன்னிங் ப்ளவுஸு சூப்பரான ஒரு குங்கும கலருங்க அது. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு காக்கி கலரு வித் ஒரு கிரே கலரும் பிளாக் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி புட்டாஸ் ஒர்க். ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன், வெறும் நானூறுரூபா மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மேம். இந்த சாரி பாருங்க, முந்தானி சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். நானூறுரூபா மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். நீட்டான ஒரு சில்க் காட்டன் சாரீ சூப்பராக இருக்குது. சரி, இதுலேயே இன்னொரு செக்குடு இருக்குல்ல, அதை வை அடுத்தது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு எல்லோ ஷேடுங்க. ஃப்ளோரசல் க்ரீன் கலரும் எல்லோ கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு silk cotton saree, blue colour கான்ட்ராஸ்டில் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூபா மட்டும்தான். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தான் கண்டிப்பாக கிடைக்கும். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலர் முந்தானி ஜாக்கெட். சாரியோட கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரும் வைலட் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு வேற லெவல் ஒரு பிளாக் கலர் சாரீ தாங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலர் சாரீ. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாருக்குமே எந்த சாரியும் ஹோல்டு பண்ண இல்லைங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலர் சாரீ. உங்களுக்கு ரவுண்டு புட்டாஸு, மைல்டாக ஒரு மிஸ்டேக் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் அது கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சாரீ கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும், அதனால தான் நானூறுரூபா. ஓகேங்களா? அவனு பாரு என் தம்பி குட்டையா. இந்த சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டிருக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு லைட் கிரே கலர் சாரீ. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் சாரீ. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ப்ளவுஸில் ஒரு கிரே கலர் ப்ளைனாக வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா blouse piece, plain blouse. Next ஒரு போச்சம்பள்ளி சாரீங்க. நல்ல ஒரு எல்லோ கலரில் முந்தானி ஜாக்கெட் உங்களுக்கு வந்துடும். சாரீ வந்து இந்த மாதிரி போச்சம்பள்ளி பேட்டர்ன். ஓகேங்களா? பிடிச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆஃபரில் ரொம்ப ரொம்ப ஆஃபரில் வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரே ஒரு சாரீ இருக்கிறதுனால மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டிலே பண்ணிங்கன்னா திரும்பலாம் கிடைக்காதுங்க. இந்த சாரீலாம் அறுநூற்றம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு மேலே போடக்கூடிய சாரீ.
மெட்டீரியலே சூப்பராக இருக்குல்ல.
ஆ, இது மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக. இதில் என்கிட்ட ரெண்டு புடவை இருந்துச்சு.
இதில் ஒன்றுல
நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் சாரீ. சில்க் காட்டனில் வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க இந்த சாரீ. நல்லா ஒரு தக்காளி ரெட்டு, டார்க் பிங்க்குன்னு சொல்லலாம், ராணி பிங்க்லாம் சொல்லுவோம்ல அந்த மாதிரி குட்டி குட்டியான மேங்கோ டிசைன் போட்டு பார்டர்லெஸ் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ.
மழையா தோறுது.
ஆ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
இல்லை பாத்தியா, நான் எந்த சீலை வாங்கினேன் ஃபோட்டோ அமுச்சு விட்டேனே, அந்த இது
தம்பி எங்கே இருக்கிறானா? ஆமாம், அதான் உன் டிபி பிக்சர்லேயே இருக்குதானா? யார் ரிட்டர்ன் பண்ணிட்டா? ஏ
அது ரிட்டன் பண்ணல.
சரி, ஏதாவது பூனம் சாரி வச்சுருந்துருப்பார் ரிட்டர்ன் பண்ணிட்டு.
அம்மையில அதே மாதிரி இருந்துச்சா, கீழே கோடு கோடா போட்டு அது போட்டு விட்டேன்.
உங்கள் அம்மா கிட்ட போய் கொடுத்துக்கிறாங்க. ஆமாம் தானே?
எங்க அம்மா சென்னைக்கே சொன்னுச்சு, சும்மா சும்மா எதுவும் போட்டுருந்தா நானா மீசோ கண்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு.
ஏ ஒவ்வொரு நாளைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. திருப்பி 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 பார்க்குறாங்க. நமக்கு பயமாக இருக்குது.
ஆமா,
சூப்பரான ஒரு எல்லோ கலருங்க. சின்ன பார்டராக கொடுத்துருக்கு. மான் டிசைன், சாரி லீஃப் டிசைன், கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கு ரவுண்ட் புட்டாஸில். ரொம்ப நீட்டான ஒரு சில்க் காட்டன் தான். ப்ரைஸ் வந்து வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
முத்துகன் கொடுத்துட்டு போயிட்டா அவ்வளோதான். சுடிதாருக்கு அது நீ தான் கொடுக்கணும், நீ அத்தை இல்லைனா. ஆனா நல்லா இருக்குல்ல அந்த மாதிரி.
நானூறுபாங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
இன்னும் ரெண்டு எடுத்துக்கையில எங்கேயோ வெளியில போனா கூட அந்த மாதிரி போட்டு நல்லா இருக்கும்.
டைலர் பாரு.
நான் அது வாங்கவே இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன். அந்த சுடிதாரு நான் ஆர்டர் பண்ணல, சும்மா தான் சொன்னேன். ஆ அப்புறம் சொல்றேன். யார் லூசாவா?
அதுவும் இப்போ பாப்பா பாப்பா வச்சுட்டு இருந்தேன்ல பால்,
அதுக்கு அந்த அண்ணன்ட்டே கொடுத்துருக்கலாம்.
அதுதான் பாரு காணும். அதே புடிச்சு வந்தால் கூட பரவாயில்ல, யாரோ ஒருத்தர்.
முத்துக்கும் ஜாக்கெட் கொடுக்கணும்னு சொன்னான்.
அம்மா சொல்லி தைக்க வேண்டியது.
அவங்க பாதிப்பாங்க.
சரி, எனக்கு பாபின் நாளைக்கு ஏதாவது இளம்பிள்ளை பக்கம் போய் எனக்கு ரெடி பண்ணி விட்டு போவேன் என் மிஸ்ஸுன்னு.
ம்.
நானே தைச்சி பாபின் இருக்கு, போடுறதையே காணும் சந்தியா.
இல்லைன்னா பாபி அது வாங்கிக்கலாமே. அதுதானே அந்த சொருவுறது. அது ஒன்றும் இல்லை, வாங்கிக்கலாமே. இந்த கம் இது என்ன மூர்த்தி கம்பெனி தானே ஒன்றுது.
சரி நாளைக்கு
ஆமாம், அன்னைக்கு நான் பார்த்தேன்.
தெரில, இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நூல், கருப்பு நூல் ஒன்று, வெள்ளை நூல் ஒன்று, ரோஸ் கலர் நூல் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போ.
ம் ம்
நானே பிடிச்சி தைச்சிக்கிறேன். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம். சில்க் காட்டன் வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா?
ம். ஆயிடுச்சாங்க.
எஸ்டி கொரியரில் ஒரு பார்சல் போடணும் நாளைக்கு.
ம்
சப்போஸ் போஸ்ட் ஆஃபீஸ் பார்சல் ஏதாவது இருக்கான்னு தெரில, நான் செக் பண்ணுறேன். இருந்ததுன்னா நாளைக்கு அதெல்லாம் போ வண்டி வாங்கி தரேன். சின்ன சித்தப்பாட்ட போய் போட்டு எனக்கு இது என்னன்னு பார்த்துட்டு வா.
ம் ம்.
நான் அப்பயே போய் சொல்லிடுவேன், நாளைக்கு குமார் வண்டி எடுத்துகிட்டு போ, ஸ்கூட்டி விட்டுட்டு போயிரு வேலைக்கு சொல்லி போடுறேன். ம்
கிளியா?
எலி இப்படி வந்துட்டு இப்படி வாழுச்சு.
இந்த
பிடிக்க மாட்றான்.
பார்த்தேன். ஆ, இப்பதான் பார்த்தேன்.
நானூறுரூவா மட்டும்தாங்க இது. கல்யாணி காட்டன் சொல்ல மறந்துட்டேன், சாரி.
இந்த
அண்ணே முடியாது முடி.
இந்த இதெல்லாம் எடுக்கலாம்.